இலங்கை தொடர்பான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கான ஆதாரங்களை சேகரிக்கும் திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை நீடித்துள்ளது. குறித்த திட்டத்தை அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையின் உள்நாட்டுப் போருடன் தொடர்புடைய போர்க்குற்றங்கள் தொடர்பான அறிக்கையிடல் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. ஒருமித்த கருத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறித்த தீர்மானம் அதிகார துஷ்பிரயோகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் பொறுப்புக்கூறலை தடுக்க அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் முயற்சித்த போதிலும் அவர்கள் ஒருநாள் நீதியை காண்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் காணப்படுவதாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் நீதி மறுக்கப்பட்டாலும் உலகளாவிய அதிகார வரம்பு என்ற கோட்பாட்டின் கீழ் வெளிநாடுகளில் சாத்தியமான வழக்குகளை ஆதரிப்பதற்கு ஐநாவின் சாட்சி சேகரிப்பு திட்டம் அவசியமாக உள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் நீதி கிடைக்க உரிமை உண்டு என்பதையும் அறிக்கை அடிக்கோடிட்டுள்ளது.